முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு இறந்து போய்விட்டார். ஒரு வாரம் மத்திய அரசு வந்து மார்னிங் டே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. rahul gandhi அந்த கிரிமேஷன் போதெல்லாம் இருந்தார், எல்லாம் பண்ணாரு. ஆனா இருபத்தி ஆறுலேருந்து நாலே நாள், அதாவது மார்னிங் பீரியட் முடி முடியலை, அதுக்குள்ள முப்பதாம் தேதி அவர் கிளம்பி வியட்நாமுக்கு போயிட்டார். வியட்நாமுக்கு போகும்போது அவர் எதுக்காக போறாரு, என்னத்துக்காக போறாரு, வழக்கம் போல எல்லா கேள்விகளும் எழுந்தது. அதுல சொல்லப்பட்டது என்னன்னா, அவர் நியூ இயருக்காக அங்க போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்த ரெண்டு நாள்ல எந்த காங்கிரஸ் லீடருமே அவருடைய அஸ்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எரியூட்டப்பட்ட அதை வந்து கொண்டு போய் கங்கையில கரைக்கிறதுக்கோ இல்லை அவர் புனிதமான இடத்துக்கு கொண்டு போறதுக்கோ எந்த வித ஒரு சின்ன லெவல்ல இருக்கிற காங்கிரஸ் லீடர் கூட வரல அதை கலெக்ட் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. மார்னிங் நடந்துகிட்டு இருக்கும்போது rahul gandhi எதுக்கு வெளிநாட்டுக்கு இந்த மாதிரி போறாரு, அவர் எப்படி போனாரு அப்படின்னாக்கா, இந்தியா அவர் ஒரு வந்து ஒரு பிரைவேட் இண்டஸ்ட்ரியலிஸ்டோடைய பிரைவேட் ஜெட்ல போயிருக்காரு. இப்ப இவங்க எப்ப பார்த்தாலும் என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னா, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாருமே வந்து கரப்ட், ஊழல்வாதிகள் அப்படின்னா. ஆனா அதே ஒரு பிரைவேட் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட ஜெட்ல தான் இவர் வியட்நாம் போயிருக்காரு. சரி, அவர் போறாரு வராரு எல்லாம். இதை பத்தி வந்து முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியுடைய மகளான ஷர்மிஷ்டா முகர்ஜி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இது தப்பு அப்படின்னு. அவங்கெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில ரொம்ப இதுவா இருந்தவங்க தான். அதே மாதிரி பிஜேபி மற்றும் பல கட்சிகள் இதை பத்தி நிறைய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம்னு சொல்றதை விட இப்படி ஒரு நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாள் கூட பொறுக்க முடியாம அப்படி என்ன அவசரமான வேலை, அதுவும் புது வருடத்தை நியூ இயர் கொண்டாடுறதுக்காக போயிருக்காரு அப்படின்னும் போது அது இன்னும் மோசமான ஒரு கேவலமான ஒரு நிலைமையா பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியை எல்லாருமே பரவலா பேசிட்டு இருக்காங்க, பதிவிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாலையும் எக்கச்சக்கமா இந்த மாதிரி பதிவுகள்லாம் வந்திருக்கு. இதுக்கு பதிலடியா என்ன கொடுக்குறாருன்னா, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு எம்பி இருக்காரு. ரெண்டு பேரும் நான் முக்கியமா எடுத்துக்கிறேன். ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு எம்பி, அவர் வந்து மாணிக்கம் தாக்கூர்னு பேரு. அவர் சொல்றாரு, இந்த பிஜேபி எப்ப பார்த்தாலும் ஏன் ராகுல் காந்தியோட பர்சனல் மேட்டர்லாம் தோண்டி தோண்டி எடுத்து அது பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இது ரொம்ப தப்பு, அவர் ஒரு பர்சனல், அவர் எங்க வேணா போலாம், அவர் ஒரு சுதந்திர மனிதர் அப்படி இப்படின்னு அவர் ஏதோ கமெண்ட் அடிச்சு பிஜேபியை கடுமையா சாடி இருக்காரு. அடுத்ததா யாரை பாக்குறோம் அப்படின்னாக்கா, முன்னாள் முதலமைச்சரா இருந்த உத்தராகண்ட் முதலமைச்சர்னா ஹரீஷ் ராவத். அவர் என்ன சொல்றாரு, ராஜீவ் rahul gandhi ஒண்ணும் அங்க வெறும் அப்படியே ஊர் சுத்தி பாக்குறதுக்கெல்லாம் போகல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு எக்ஸாக்டா படிக்கிறேன் பாருங்க. Study the South East nations economy and social system அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் போயிருக்காரு, அதை படிக்கிறதுக்காக தான் போயிருக்காரு. எல்லாரும் வந்து மட்டமா அவரை பத்தி பேசுறீங்க, இது ரொம்ப தவறு அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டாரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, சரி அவர் எங்க வேணா போட்டோம், அவர் சாதாரண இப்ப நாங்கள் நானோ இல்ல நீங்களோ போறதை பத்தி யாரும் கொஸ்டின் பண்ண போறல, கவர்மெண்ட் வந்து அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவர் ஒரு பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்காரு. அதை விட முக்கியமான போஸ்ட் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனா வேற இருக்காரு. இந்த லீடர் ஆஃப் அப்போசிஷனை பத்தி போடும்போது தான் ஷெடா ஷெஷாத் புனாவாலான்னு ஒரு டிவி டிபேட்லாம் வர அவர் சொல்றாரு, இவர் வந்து லீ எல்ஓபினா லீடர் ஆஃப் அப்போசிஷன் கிடையாதுங்க, எல்ஓபினா லீடர் ஆஃப் பரியாத்தன் அப்படிங்கிற. பரியாத்தன் ஹிந்தியில வந்து டூரிசம், எப்ப பார்த்தாலும் வெளிநாடு சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அவர் அந்த மாதிரி ஒரு இதை வந்து ட்வீட் போட்டு டிவி டிபேட் இல்லாம சொல்லி ஒரு மாதிரி மானத்தை வாங்குற மாதிரி பண்ணிட்டார் அவர். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு வந்து ஸ்பெஷலா செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அது தவிர அவருக்கு வந்து புரோட்டோகால் இருக்கு, எங்க போறதா என்ன இதெல்லாம் சொல்லி ஆகணும். இது வந்து அவருடைய செக்யூரிட்டி எல்லாம் வேற கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குது, நம்மளுடைய வரி பணத்துல கொடுக்குறாங்க. அதனால வந்து அவருடைய எங்க போறாரு, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன ஏது அப்படிங்கறத வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப நம்ம ஒரு சின்ன பேக்ரவுண்டா வியட்நாமை பத்தி பாக்குறோம். வியட்நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறாவது பிசில இருந்து தொள்ளாயிரம் ஏடி வரைக்கும் ஆயிரம் ஆண்டுகள் ஹான் சைனீஸ் அப்படிங்கிறவங்களுடைய கையில தான் அந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அங்க நார்மலாவே கொஞ்சம் சைனீஸ் எப்படி இங்க இன்னும் வந்து பிரிட்டிஷோட அவங்களுடைய காலனி ஆதிக்கத்துல இருக்கிற இன்ஃபுளுயன்ஸ் இன்னும் எப்படி இருக்கோ அது மாதிரி சைனீஸ் அதிகம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அந்த சைனீஸினுடைய இன்ஃபுளுயன்ஸ் சொல்லக்கூடிய ஆதிக்கத்திலிருந்து வெளிவந்து பல நாடுகளோட, குறிப்பா இந்தியாவோட நல்ல உறவுல இருக்காங்க. இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கான உறவு மிக வலுவாக ஆகிக்கிட்டே வருது. சாதாரணமா ஆரம்பிச்ச உறவு தான் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கொண்டு வந்த நட்பு நாடுகள்ன்ற ரீதியில இருந்தது. இது வந்து நிறைய வந்து ட்ரேடு கமிஷன்ஸ் இருக்கு, அக்ரிகல்ச்சரல் கமிஷன்ஸ் இருக்கு, ஐடி செக்டார்ல இருக்கு, அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை, இது மாதிரி பல விதத்துல வந்து இந்தியா பரஸ்பரமா வியட்நாம் இந்தியாவுக்கு பரஸ்பர உறவு நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்தியாவுடைய இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இருக்கக்கூடிய வர்த்தகம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பில்லியன் டாலர் இருக்கு. இந்த பதினஞ்சு பில்லியன் டாலர்ல வந்து இன்னும் அஞ்சு வருஷத்துல ஐம்பது பில்லியன் வரைக்கும் எடுத்துட்டு போகணுங்கிற முனைப்பும் ரெண்டு நாடுகளும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வரதா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல் உறவு இருக்கு. இதுக்கு நடுவுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல வியட்நாம்க்கு கீழே இருக்கக்கூடிய சவுத் சைனா சி, அதுவும் குறிப்பா வியட்நாமுடைய எக்கனாமிக் ஜோன், அந்த ஜோன்ல வந்து ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா வியட்நாம் ஒரு சின்ன நாடு தான். இப்ப ஒரு உதாரணத்துக்கு வந்து அவர் எக்கனாமிக் அண்ட் சோசியல் ஸ்டடிஸை பத்தி அவர் படிக்க போயிருக்காரு அப்படின்னு ஹரீஷ் ராவத் முன்னாள் முதலமைச்சர் உத்தரகாண்ட்ல இருக்கிறவர் சொன்னார் இல்லைங்களா. இப்ப கம்பேர் பண்ணி பாருங்க, வியட்நாமுடைய நிலப்பரப்பு ஏரியா வந்து மூணு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனா இந்தியாவோடது முப்பத்தி மூணு லட்சம் ஸ்கொயர், ஒரு பத்துல ஒரு பாகம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன நாடு. அதுல பெருசா ஒன்றும் டெக்னாலஜி அது இதெல்லாம் கிடையாது அவங்க. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நட்பு நாடான சீனாவை அவங்க நம்பல. ஏன்னா தன்னை ஆண்டவங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு வேற இருக்கும், அவங்கள உள்ள விட்டா எல்லாமே நாசமாயிடும் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இதுக்கு அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவை தான் நம்பி அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. யாரு கூட ஒப்பந்தம் போடப்பட்டதுன்னா நமக்கு நல்லாவே தெரியும், oil and natural gas commission of India, O N G C corporation, ஓஎன்ஜிசின்னு ஒரு கம்பெனி நம்ம இந்தியாவில இருக்கு. அதுக்கு வந்து வெளிநாடுகளில் போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு ஓஎன்ஜிசி விதேஷ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியோட வியட்நாம் வந்து இந்திய அரசின் மூலமாக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. எதுக்காகனா ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது. இப்ப அந்த இடத்துல வந்து அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த நான் பதினஞ்சு பில்லியன் டாலர் இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் ஒரு ட்ரேடு இது நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னதுல நீங்க குறிப்பா கவனிச்சீங்கன்னாக்கா இந்தியால இருந்து வந்து எக்ஸ்போர்ட் பண்றது வந்து ஒரு அஞ்சு டு ஆறு பில்லியன் டாலர் தான். ஆனா ஒன்பதுல இருந்து பத்து பில்லியன் டாலர் வரைக்கும் நம்ம எண்ணெயும் மற்ற பொருள்களையும் வியட்நாம்ல இருந்து இந்தியாவுக்கு தருவிக்கிறோம். அதுல நமக்கு எண்ணெய் உறுதியாகிறது அப்படிங்கிறது வியட்நாம் நமக்கு ஒரு கன்செஷன் ரேட் ஏதோ வெளியில வந்து எண்பது டாலர் இருக்குன்னா நேற்றுக்கு நிலைமையில இருபது எழுபத்தி ஆறு டாலர், இப்ப நமக்கு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு டாலர் கொடுப்பாங்களா இருக்கும் பிரெண்ட் குரூடு நான் சொல்றது. இந்த மாதிரி பரஸ்பரமான நல்லுறவு இருக்கு. இதுக்கு நடுவுல என்னன்னா, ஏற்கனவே நம்ம பல வீடியோல பார்த்ததுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சவுத் சைனா சி அப்படிங்கிற என்டையர் சி சைனா என்னோடது அப்படிங்கிறது. இதெல்லாம் எக்கனாமிக் ஜோன்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, என்டையர் சி என்னோடது அப்படின்னு. அதனால என்ன வருது, இப்ப இந்த ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் இந்தியாவுக்கு ஓட வியட்நாமுக்கு ஒப்பந்தம் போட்டு செஞ்சுக்கிட்டு நமக்கு இந்தியாவுக்கு கிடைக்குதுங்களா, அதை தடுத்து நிறுத்தணும்னு பாக்குறாங்க. எப்படியாவது அதை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்காகத்தான் ஒரு சைனீஸ் குழுமம் அங்க வந்திருக்கிறதாகவும் இவர் அங்க போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறதாகவும் தகவல்கள் கசிந்து உள்ளன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அங்க வந்து சாந்தம் சேத் அப்படிங்கிற ஒரு இருக்காரு, அவர் ஒரு இயக்கம் நடத்துறாரு. அந்த இயக்கத்துக்கு பேர் மட்டும் சொல்ற பிளம் வில்லேஜ்ங்கிற இடத்துக்கிட்ட இருக்கிறது திச் நாத் ஹான் தாய் அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்கு. இது வந்து ஏதோ மெடிடேஷன் பத்தி சொல்றாங்கன்றாங்க. ஆனா ஒருத்தர் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணவர் வந்து சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவங்க வந்து அப்சல் குருன்னு வந்து இந்திய பாராளுமன்றத்தை தாக்குதல் நடத்திய ஒரு பயங்கரவாதிக்கு வந்து ஆதரவா இவங்க நிறைய அங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லும்போது இவங்களுடைய நோக்கம் வந்து வேற மாதிரி இருக்கு. இதுல வந்து பிரியங்கா, ராகுல் எல்லாருமே அதுல மெம்பராகவும் இருக்காங்க, அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது rahul gandhi இப்ப அங்க போயிட்டு அங்கிருந்து அவர் எப்படி மாயமா மறைஞ்சாரு, எங்க போனாரு, என்ன பண்ணாரு, எந்த நாட்டுக்கு போயிருக்காரு, எதுவுமே தெரியலன்னா உத்தேசமா என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு அவர் இங்கிலாந்து போயிருக்கணும், இல்லைனாக்கா அவர் இத்தாலி போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வரைக்கும் இதுதான் தகவல் வந்திருக்கு. ஃபர்தரா தகவல் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். ஆக மொத்தம் திரும்பி அவர் வரும்போது ஒரு டூல் கிட்டோட வருவாரு அப்படின்னு தோன்றது தோணுது. என்ன காரணம்னா, பதிமூணாம் தேதி வந்து உங்களுக்கு லஹோரின்ற ஃபெஸ்டிவல் நார்த் இந்தியால ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்தது மகர சங்கராந்தி வரும். அதுல வந்து இந்த மகா கும்பமேளா வேற வருது. அதுல பல விதமான சங்கடங்கள் உருவாக்கலாமோ என்னமோ, அந்த மாதிரி எல்லாம் இந்திய அரசும் சரி மக்களும் சரி டாப் லெவல்ல இருக்கிறவங்களும் அதை பத்தி யோசிச்சு அதுக்கான முன்னெடுப்புகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை உங்க கூட பகிர் பகிர்ந்திருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.